வணக்கம். ஏடா ரொம்ப நாளாக ஆளை காணா, வீடியோ காணா, ஒன்றும் காணா, அவ்வளோதான் போல சேனல் முடிஞ்சு போச்சு, இவனும் சும்மா ஒரு 2 வீடியோ 3 வீடியோ போடுவான், அதோட சேனலை மூடிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க நிறைய பேர். அப்படிலாம் கிடையாது. நம்ம சேனல் இன்னும் பல விஷயங்கள் வந்து ட்ராவல் ஆக போகுது. முக்கியமான பல விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பேச தான் போகிறேன், நீங்களும் அதை கேட்க தான் போகிறீங்க. சரி, ஃபர்ஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா ரொம்ப நாளாச்சு பார்த்து. ஸோ நான் நல்லா இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இன்னைக்கு ஒரு டாபிக் பேசுவோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் படித்தேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் வந்து இன்டர்நெட்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு கமிட்டி வந்து அமைக்க போறாங்க. அந்த கமிட்டி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில வந்து PhD எல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த டாக்டர் ரிசர்ச்லாம் வந்து பண்றாங்க பார்த்தீங்களா, டாக்டர்ஷிப் ரிசர்ச்லாம், அவங்களோட படிப்பெல்லாம் கரெக்டான டைமுக்கு முடிக்கிறாங்களா இல்லையான்னு செக் பண்றதுக்கு ஒரு கமிட்டி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க நம்ம Tamil Nadu government. To ensure timely completion of PhD research programs அப்படின்னு சொல்லி இது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் யூனிவர்சிட்டிலாம் சேர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒரு வந்து சர்வே வந்து கண்டக்ட் பண்ண போறாங்களாம். அந்த சர்வே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த PhD பண்ற கேண்டிடேட்ஸ் எவ்வளவு கஷ்டங்கள் ஃபேஸ் பண்றாங்க, என்னென்ன இன்னல்கள் ஃபேஸ் பண்றாங்க, அதே மாதிரி யூனிவர்சிட்டி, அந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைக்கெல்லாம் உள்ளாகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது இந்த TANSHE அப்படின்னு சொல்லுவாங்க, Tamil Nadu state higher education, sorry Tamil Nadu state council of higher education அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சர்வே எடுக்கிறதுக்காக ஒரு கமிட்டி வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு போட்டிருக்க இந்த திட்டத்தை நான் முழுமையா வரவேற்கிறேன். சீக்கிரம், கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பா அண்ணா யூனிவர்சிட்டி, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில அண்ணா யூனிவர்சிட்டிக்கே சம்பந்தமே இல்லாம அண்ணா யூனிவர்சிட்டியில இல்லாத சில ரூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து தப்பான விதிமுறைகள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேக்டோர் மூலமா வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து அணுகிக்கிட்டு இருக்காங்க. அங்க இதுக்கு பின்னாடி பல அதிகாரிகள் இருக்காங்க. முக்கியமா அதுல பாத்தீங்கன்னா சென்டர் ஃபார் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபூலிஷ்னஸான ஒரு விஷயங்க. முழுக்க முழுக்க முட்டாளோட ஒரு கூடாரமா தான் இந்த வந்து சென்டர் ஃபார் ரிசர்ச் அப்படிங்கிற விஷயம் வந்து இருந்துகிட்டு இருக்குங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா, போன பிப்ரவரி 2025 பாத்தீங்கன்னா இந்த UGC, அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா UGC பாடத்திட்டம் தாங்க. இந்த UGC என்ன பண்ணிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட கேர் லிஸ்ட் எனப்படும் ஜேர்னல் லிஸ்ட்டை வந்து கைவிட போவதாக வந்து பிப்ரவரி 2025 வந்து அனௌன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனா இப்ப ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க. நம்ம தெரிஞ்ச ஒரு நபர் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் ரெகக்னேஷன், அதாவது வந்து ஆராய்ச்சியாளர்கள் அங்கீகாரம் வாங்குறதுக்காக ஒரு விஷயத்த வந்து அவர் வந்து அப்ளை பண்றப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து யூஜிசியில போய் இந்த கேர் லிஸ்ட்ல வந்து பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. எனக்கு ஒரு டவுட்டுங்க. அதாவது யூஜிசியே வந்து இந்த கேர் லிஸ்ட் எனப்படும் ஜேர்னல் லிஸ்ட்டை கைவிட போறோம்னு சொல்லி பிப்ரவரி 2025 சொல்லுவாங்க. யூஜிசியே கேன்சல் பண்ண ஒரு விஷயத்த வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் ஃபாலோ பண்ண சொல்றாங்க எனக்கு தெரியலங்க. சரி, அதை போட்டோம். இன்னொரு விஷயம் இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம பிஹெச்டியில வந்து பிஹெச்டி படிச்சவங்களாம் தெரியும், பிஹெச்டியில வந்து தீசிஸ் அப்படின்னு சொல்லி சப்மிட் பண்ணுவோம். அந்த சப்மிஷனை வந்து நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாம ஒரு ஃபாரின் எக்ஸாமினரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குங்க. அதை ரெண்டு எக்ஸாமினர் வச்சுக்கணும். ஒன்று வந்து நம்ம அந்த யூனிவர்சிட்டி சார்ந்த ஒரு எக்ஸாமினர் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபாரின் எக்ஸாமினர் வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிவ்யூக்காக ரெக்கமெண்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அது எதுக்காகன்னு கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்து பயாஸ்டா வராது. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் எக்ஸாமினர் இருந்தாங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டோட ரிசர்ச் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ரைட்டு, அதுவும் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனா அந்த ஃபாரின் எக்ஸாமினர் ரிவ்யூ பண்றதுக்கு எவ்வளவு தரீங்க நீங்க? வெறும் 5000 ருபீஸ், 5000 மட்டும்தான் கொடுக்குறீங்க. இதே விஐடிலாம் போய் பாருங்க, கிட்டத்தட்ட $250 வந்து கொடுக்குறாங்க. $250 இன்னைக்கு ரேட் எவ்வளவு? 22,000 பக்கம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கவர்மெண்ட் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜில் படிக்கிற ஒரு பிஹெச்டி தீசிஸ் சப்மிஷன் பண்றதுக்கு ரிவ்யூவுக்கு வெறும் 5000 மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. இதுவே பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, ப்ரைவேட் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 25,000 வந்து தராங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. ஸோ இந்த காரணத்தினால வெறும் 5000 மட்டும்தான் கொடுக்குற காரணத்தினால பார்த்தீங்கன்னா, அதுவும் 5000 கொடுக்குறாங்களான்னு சொன்னீங்கன்னா அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தருக்கு வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமா வந்து அந்த அமௌண்ட் வந்து நிலுவையில் இருக்கு. ஸோ அவர் பாக்கெட் மணி எடுத்து ரிவ்யூக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த அவல நிலையும் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்குங்க. அதாவது தன்னோட ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணும்போது, பிஹெச்டி தீசிஸை சப்மிஷன் பண்ணும்போது ஃபாரின் எக்ஸாமினருக்கு ரிவ்யூ காசு அந்த 5000 கூட அண்ணா யூனிவர்சிட்டி மூலமா கொடுக்காம ஸ்டூடெண்ட் அவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ரிவ்யூக்கு. அதுவும் 5000 ஃபாரின் எக்ஸாமினர் என்ன ஒரு 5000 கேட்பார் ரிவ்யூக்கு? எவ்வளவு கேட்கறாருன்னு தெரியல. அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம எதுக்கு கவர்மெண்ட் காலேஜில் நம்ம சீட் வாங்குறோம்? ஃபீஸ் கம்மியாகும், இதெல்லாம் கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து நம்ம கவர்மெண்ட் காலேஜ் வந்து செலக்ட் பண்றோம். அதுல இந்த மாதிரி பிஹெச்டி பண்றப்பெல்லாம் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு பாக்குறவங்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தரல. கண்டிப்பா பிஹெச்டி ஸ்டூடெண்ட் யாராவது பார்த்துருக்கீங்க, கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. வெறும் 5000 ருபீஸ் மட்டும்தான் ஒரு ரிவ்யூக்கு. என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னா, அந்த 5000 ருபீஸை வந்து கொஞ்சம் அதிக அமௌண்ட்டா வந்து கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து ஏழை மாணவர்கள் நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆயிட்டு இருக்கு. மூலை முடுக்கு இடுக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளார வந்து இப்போ போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே இந்த ensure the timely completion of PhD doctoral researchship அந்த விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்பதான் வந்து நிறைய மாணவர்கள் வந்து பிஹெச்டி வந்து நல்ல திறமையான மாணவர்கள், நிறைய அறிவார்ந்த மாணவர்கள், நல்லா படிக்கிற மாணவர்கள், நல்லா ஆராய்ச்சி செய்கிற மாணவர்கள் இருந்தும் அவங்களால வந்து இந்த பிஹெச்டியை சீக்கிரம் முடிக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கணும் இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த விஷயம் உங்கள்கிட்ட பேசணும். சில விஷயம், சில டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படிலாம் இருக்காடா அப்படிங்கிற மாதிரிலாம் கண்டிப்பாக நமக்கு தோணும். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த விஷயம் இருந்துச்சு. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி இதுவரைக்கும் நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்கள் ஃபோனில் இல்லை உங்கள் லேப்டாப்லையோ உங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து பேசுவேன். அதை நீங்கள் ஈஸியாக கேட்டுக்கலாம். ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.